எல்லாமே எத்தனை கோபுரம் இருக்கு?
ஒம்பது
ஒன்பது கோபுரம் என்ன? ம் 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 SriRangam செல்லுற முள்ளுக்கு SriRangam திருச்சி. பாருங்கள், கோபுரத்தை தாண்டி வாகனங்கள் ஆட்கள் செல்கிறார்கள். எத்தனையோ வீதி. நாங்கள் இப்போது ஒரு கோபுரத்துக்கு உள்ளால் தான் வந்து வாகனத்திலே உள்ளுக்கு போகிறோம். இப்போ ரெண்டு கோபுரம் தாண்டி வந்துட்டோம். இது மூன்றாவது கோபுரம். ஸ்ரீரங்கத்தின் மூன்றாவது கோபுரத்திற்குள்ளால் இந்த கார் செல்கிறது. பாருங்கள், பக்தர்கள் நடந்து வருகிறார்கள் பலர். மேல உத்தர வீதி.
நல்ல கூட்டம்.
இங்காலே வீடுகள், கடைத்தெரு
பிராமணன் வீடு இதெல்லாம்.
எல்லாமே வந்து கோயிலோடு சம்மந்தப்பட்டவர்களது வீடுகள், பிராமணர்களுடைய வீடுகள் தான் கூட. வடக்கு உத்தர வீதி. வடக்கு கோபுர வாயில். பாருங்கள், கோயிலை சுற்றி நான்
நான் மெயின் என்ட்ரன்ஸில் இறக்கி விட்டுறேன் உங்களை.
ஓ,
திருப்பி கால் பண்ணுங்க, நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன்.
அதே இடத்துக்கு வர்றோம்.
ஆமாம், அதை எடுத்து வந்துடுறேன்.
அது எந்த பக்கத்து?
மூணு என்ட்ரன்ஸ் இருக்குது, எதில் வந்தாலும் இல்லைனாலும் சரி நான் சுற்றி வந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நாங்கள் எதுண்டு அடையாளம் காண்றது?
இந்த வெள்ளை கோபுரத்துக்கிட்ட வாங்க, இல்லைன்னா அந்த மெயின் மெயின் ராஜ கோபுரத்துக்கிட்ட வந்துருங்க.
ஆ ஓகே, ராஜகோபுரம்.
கோயில் திறந்துருக்கோம். கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா உள்ளே வெளியில் ராமானுஜர், சக்கரா தலைவார் தனித்தனியாக கோயில் உள்ளே இருக்கும்.
ம்
அப்படியே உள்ள தரிசனம் பண்ணிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துடுங்க. செப்பலை காரில் கழட்டிடுறீங்களா?
ஆமாம்.
Yeah, yeah. మొదటి చెప్పాలి
நல்லா இருக்கும்.
ஓமா, இங்கே இல்லாமல்
சப்போஸ் உள்ளே விடலைன்னா நீங்கள் இந்த இந்த காரணத்துக்கு வர மாதிரி வந்திருக்கேன்.
எங்கே வரணும்?
சப்போஸ் இந்த அந்த காரணம் இருக்குது. ஏன்னா போலீஸ் சப்போஸ் இருந்தாங்கன்னா தேருக்கு அந்த பக்கம் போகாமல் இந்த பக்கம் வந்துருங்க.
ம்
நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும் எனக்கு.
ஆ சரி சரி, ஓகே.
நான் பேரிகேடு போட்டிருக்கேன். சப்போஸ் இந்த திருவிழா நடந்திருக்கனால சப்போஸ் போலீஸ்காரன் உள்ள வந்தால் விட மாட்டான்.
ம் இது ஸ்ரீரங்க திருவிழா நடக்குதா?
ஸோ முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. அதுதான் அந்த தேர்லாம் பார்த்து அலங்காரம் பண்ணி முடிஞ்சிருச்சு.
ஆ முடிஞ்சுதா? ஆ right right, okay okay okay.
இப்போ இந்த ஏகாதசி நாள் முடிஞ்சிச்சு, இப்போ தானே முடிஞ்சிச்சு, போன மாதம் தானே முடிஞ்சிச்சு.
Ah right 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 right,
சரி, செப்பலை கழட்டிருக்கேன், பாட்ட முடியாது. நான் ரொம்ப நேரம் வண்டியா நான் போலீஸ்.
ஓகே
తేలికట.
ஆ நீங்கள் தேர்கிட்ட எனக்கு ஃபோன் அடிங்க. நான் சப்போஸ் எனக்கு விடலைன்னா நீங்கள் பின்னாடி வந்துருங்க.
Yeah, okay
okay.
நான் அது ஒன்றும் அது வர முடியாது.
okay.
இல்லை அந்த காரணம் கூட வந்துருங்க. இறங்குறீங்களா? போலீஸ் நிற்கிது, வண்டி போட்ட முடியாது. என்ன வரும்.